அம்மா அம்மா லட்டு இருக்கம்மா, லட்டு.
இந்த பாரு மக்களே, என்ன மக்கா லட்டுலாம் வச்சிருக்க மக்கா. முதல்ல யார் வந்திருக்கா நீ கேளு.
இவங்கெல்லாம் எதுக்குமா வந்திருக்காங்க?
இவங்க எல்லாம் எதுக்கு வந்திருக்கா தெரியுமா?
எதுக்கு வந்திருக்காங்க?
நீ இவங்க வீட்டுல புகுந்து வெண்ணெய் நெய் பால் உரியெல்லாம் தவுக்கியா தவுக்கல சொல்லு.
இல்லம்மா, நீ ஒரு வெண்ணதம்மா. அம்மா இவங்கெல்லாம் யார் தெரியுமா அம்மா?
என்னப்பா யாரு? யாருமா?
பொல்லாத கோவி மாரம்மா, அம்மம்மா பொல்லாத கோவி மாரம்மா, இவர்கள் இல்லாத வார்த்தைகளை சொல்லுறா சும்மா, சொல்லுறா சும்மா, பொல்லாத கோவி மாரம்மா.
பொல்லாத கோபி மாறம்மா, பொல்லாத கோபி மாறம்மா, இல்லாத வார்த்தை எல்லாம் சொல்லுறாங்கம்மா, சொல்லுறாங்கம்மா, பொல்லாத கோபி மாறம்மா.
இருட்டில் ஒரு எட்டுமா,
ஓஹோ,
இருட்டில் ஒரு எட்டுமா, ஒரு எட்டினாலும் நானும் களவு செய்வேனா, களவு செய்வேனா, பொல்லாத கோவி மாரம்மா. அம்மா இவங்களை யார் தெரியுமாம்மா?
என்னம்மாக்கா? யாரு பிள்ளை?
பொல்லாத கோபிகாசிரி பெண்கள்.
அப்படியா?
இவங்க சொல்றது அத்தனையும் போய் இந்த கேரளாக்கார அக்கால போய் சொல்றம்மா.
அப்படியம்மா.
அக்கா ஏ கேரளா உன் வீட்டுல நான் வந்தேனடி, எங்க வந்தேன்?
ஆ எடி
போய் சொல்றம்மா, அவன் பாரு போய் சொல்றான்.
இந்த மாதிரி அந்த அக்கா வீட்டுல போய் நீ வெண்ணெய் எல்லாம் களவு செஞ்சா மக்களே?
அம்மா நீங்க தங்க கிண்ணியிலே வெண்ணெயை வைத்து சாப்பிடுங்கண்ணா சாப்பிடுங்கண்ணான்னு ஊட்டுவீங்களே அம்மா, அதையும் நான் சாப்பிடாம அவங்க வச்சிருக்கக்கூடிய வெண்ணெய் அம்மா சாப்பிடுவேன்.
ஆ ஆ ஆமா மக்களே, எடி கேட்டுக்க என் பிள்ளை சொல்லுத. ஆமா, அந்த அக்காவுக்கு கொண்டை என் மக்களை பிடிச்சி இழுத்தா
என்ன இல்லம்மா, அவங்க எல்லாம் பொய் சொல்றாங்கம்மா.
ஏன்
அப்போது சொல்லுகிறாள் யசோதே, அடியே என் மகன் திருடனான்னு சொல்றீங்களாடி, அப்படின்னா கையை கிளம்பா கூட்டிட்டு வாங்கடி கேட்டதும் கோபிகாசிரி பெண்கள் எல்லாம் ஆமா என்று கோபத்தோடு சென்று விட்டார்கள்.
என்ன சொல்லுகிற? என்ன? ஆ அப்படியா? நாளைக்கு வரட்டு பார்க்கலாம். சரி.
சரி.
யசோதையானவள் கண்ணனுக்கு சில புத்திமதிகளை சொல்லுகிறாள்.
அம்மா
ஆமா.
மகனை கண்ணா, பொய்
அம்மா,
என்னம்மா?
சொல்லக்கூடாதுடா, திருடக்கூடாது என்று பல புத்திமதிகளை சொல்லி இருக்க ஒரு நாள் கண்ணன் என்ன செய்றார் தெரியுமா?
சரிம்மா சரிம்மா. ஆ என்ன என்ன செய்கிறார்?
என்ன செய்கிறான்?
சின்ன சிறுவர்களை அழைத்துக் கொண்டு ஒரு இடத்துல அமர்ந்து மண்ணை அள்ளி சாப்பிடுறான்.
டேய் கோபாலு, டேய் உனக்கு மண்ணு வேணுமாடா?
என்னடா கிருஷ்ணா? வேணாண்டா, நான் மண்ணு சாப்பிட மாட்டேன்டா.
நீ மண்ணு சாப்பிட மாட்டியா? டேய் ராமு, உனக்கு மண்ணு வேணுமாடா?
என்ன? நீ சாப்பிட்டியன்னா நானும் சாப்பிடுவேன்.
அப்படியா?
ஆமா.
டேய் சோமு, உனக்கு மண்ணு வேணுமாடா?
ஆமாடா, எனக்கு ஈரமண்ணு வேணும்டா, அதான் கொஞ்சம் வாசமா இருக்கும்.
அப்படியா?
ஆ
அப்ப உனக்கு ஈர மண்ணுனா பிடி, உனக்கு என்னடா நான் காஞ்ச மண்ணு சாப்பிடுவேன், உனக்கு எனக்கு ஒத்துக்கிட்டே இருக்கணும்.
இந்த கொண்டா. அவளுக்கு வண்டல் மண்ணு தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சாப்பிடு என்று கண்ணன் மண்ணை அள்ளி சாப்பிட
ஆ
சரி.
எல்லா சிறுவர்களும் மண்ணை அள்ளி சாப்பிடுகிறார்கள்.
இதை கண்ணிலே கண்டார்கள் கோபிகாஸ்ரீ பெண்கள்.
சரி.
கண்ணனை கையோடு அழைத்துக் கொண்டு யசோதை இடத்திலே வருகின்றார்கள்.
ஆ ஏ யசோதா, உன் மகன் ஒழுங்குன்னு சொன்னிய, உன் மகன் மண்ணள்ளி திங்க போய் என் பிள்ளைகளெல்லாம் மண்ணள்ளி திங்குதான்.
ஆமா, என் மகன் நல்ல பையன்டி, பொய் சொல்லாதடி. என் பையன் மண்ணு சாப்பிட மாட்டான்டி.
என்ன வந்து பாரு, அண்ணா இருக்கான்.
எங்க இருக்கிறான்? அப்படியா?
ஆமா.
ஆமா, அந்த மரத்தை பக்கம் இருக்கான் பாரு.
கேட்டது கன்று அடிக்கக்கூடிய புறம்பு கொண்டு ஓடி வருகின்றான்.
ஆ.
மகனே கிருஷ்ணா,
அம்மா.
வாயில என்னடா இருக்கு?
ம் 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 ம்.
வாய் தரடா, வாய் தரடா. வாய் திறக்க முடியாதா? இப்ப புறம்பு கொண்டு அடித்து விடுவேன் என்றது கன்று அடிக்கக்கூடிய புறம்பு கொண்டு அடிப்பதற்காக ஓய்கிறார் பாருங்கள்.
ஆ.
கண்ணன் அம்மா என்று வாயை திறந்தான்.
வாயை திறந்தவுடனே
மாயவனுடைய வாய்க்குள்ளே என்னவெல்லாம் தெரிகின்றது தெரியுமா?
என்னம்மா தெரிகின்றது?
ஈரேழு பதினான்கு புவனங்கள், மரமட்டைகள், பட்சி பறவைகள், ஈயரம்பு யானை முதல் எண்பத்தி நான்கு கோடி ஜீவஜந்துக்களும் மாயவனுடைய வாய்க்குள்ளே தெரிகின்றன.
ஆஹா, சரி. ஓஹோ,
சரி.
அங்கே அடிக்க போகிறாள் அல்லவா யசோதா, அவளும் தன்னுடைய வாயிலே தெரிகின்றாள்.
ஆமா, அந்த நேரத்திலே நினைக்கின்றாள் யசோதை, இது நமது மகன் இல்லை, தெய்வ குழந்தை என்று மயக்கமற்றவளாக கீழே சாய்ந்தாள்.
என்ன? ஆ, சரி, என்ன நினைக்கிறார்?
அப்போது நினைக்கின்றார் கண்ணபிரான், நமது அன்னை நம்மை தெய்வம் என்று நினைத்து விட்டால் நம்முடைய லீலைகள் ஒன்று செய்ய முடியாது என்று கையில இருந்த சீங்குழலை எடுத்த ஒரு அருமையான கானத்தை வாசிக்கின்றார்.
ஆ, சரி. ஆஹா,
இந்த கானத்தை கேட்டவுடனே சுயநினைவு பெற்றாள் யசோதை.
சரி. அப்பொழுது
தன்னுடைய மகன் தான் என்று எண்ணினாள்.
சரி.
தன்னுடைய செல்வ மகனை வாரி சேர்த்தணைத்து முத்தமழை பொழிகின்றாள்.
ஆஹா,
என் செல்வ மகனே கண்ணா,
என்னம்மா?
அம்மா,
உன் பேர்ல எல்லாரும் பொறாமை கொண்டு விட்டார்களா என் செல்வமே.
ஆமா, தனி.
உன் தந்தைக்கோ வயதாகிவிட்டது.
சரி.
தந்தையினுடைய தொழிலை தனியன் தானேப்பா செய்ய வேண்டும்.
அப்படியா அம்மா?
ஆகையினால் நம்முடைய பசுக்களை எல்லாம் கொண்டு கானகத்திலே மேய்த்துவிட்டு காலை நேரம் சென்று மாலை நேரம் வீடு திரும்படா என் செல்வமே என்றவுடனே மாயவன் வேண்டிய உபகரணம் எல்லாம் எடுத்துக்கொண்டு எப்படி வர்றார் தெரியுமா?
என்னம்மா? சரி சரி. எப்படி அம்மா வருகின்றார்?
கொம்பு பசுக்களை திரட்டி கொண்டு
திரட்டி கொண்டு
கோமாரமாயே தான் வாரா.
கொம்பு பசுக்களை திரட்டி கொண்டு அங்கே கோலமாய ஓடி வரா.
ஆனா திரட்டி கொண்டு முரட்டு தடி ஒன்று கடையால் ஒன்று
எம்மா கடைகள் உண்டு,
ஒரு தோளிலே தோல்பை ஒன்று,
கொண்டு கடையால் கொண்டு
ஆமா கடையால் ஒன்று,
ஒரு தோளிலே கொண்டு
இரட்டை துணியோடு சீங்குழலோ இடுப்பில் சொருகிய அறிவாள் ஒன்று
இரண்டு கையிலோ சீங்குழலோ
ஆமாசி குழலோ
அங்கே இடுப்பில் சொருகியே அருவாளோடு
கம்பை சுழற்றுமால் ஓடி போவா.
ஐயம்மா ஓடி போவா.
கடுவாய் வந்தாலும் மாயன் பதற மாட்டார். கண்டகை என்ற ஆற்றினோரோ
ஐயம்மா
கரையிடமாக இருந்து கொண்டு
ஏ கண்டகை என்று
ஆற்றினோரோ
ஒரு கரையோரமாக இருந்து கொண்டு
சுண்டஞ்செடியோரம் இருந்து கொண்டு அவர் குருவி சிங்குழல் வாசிப்பாரா.
ஓஹோ அப்படி
பசுக்களை எல்லாம் திரட்டி கொண்டு மாயவனாகிய கண்ணபிரான் கண்டகை என்ற ஆற்றங்கரை ஓரத்திலே சுண்ட மரத்துடைய அடிவாரத்திலே இருந்து கொண்டு கையிலே இருந்த சீங்குழலை எடுத்து ஒரு அருமையான கானத்தை வாசிக்கின்றான்.
சரி. என்னம்மா? சரி, என்ன செய்கிறார்? ஆஹா,
கிருஷ்ணா கிருஷ்ணா மொராரி நந்தகுமாரா நவநீத சோரா தாமரை கண்ணா ஸ்ரீஹரி நந்தகுமாரா நவநீத சோரா தாமரை கண்ணா ஸ்ரீஹரி சமண கோமள கிருஷ்ண முராரி மோகன முரளிகாரி நந்தகுமாரா நவநீத சோரா தாமரை கண்ணா ஸ்ரீஹரி. இடையரை காத்திட எடுத்தனை குஞ்சு. ஆமா, அப்படி சொன்னோம். இந்த கானமானது காற்றிலே மிதந்த வண்ணமாக வல்லரக்கருக்கு பயந்து அரளி புஷ்பத்திலே மறைந்திருக்கிறார் ஆண்டவன் ஆதிசிவ பெருமான்.
என்ன? சரி, ஆமா.
அவருடைய காதுகளுக்கு இனிமையா கேக்குது.
அப்பொழுது நினைக்கிறார், இவ்வாறு புல்லாங்குழலின் இசையானது நாதமாக வர வேண்டும் என்று சொன்னால் இது யார் வாசித்திருப்பார்கள்?
என்ன நினைக்கிறார்? சரி, அதுதானே.
இப்படி இனிமையாக வாசிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய அத்தான் அந்த பரந்தாமன் தான் வாசிக்க வேண்டும்.
ஆமா ஆமா, யாரா இருந்தாலும் சரி, இந்த கானம் எந்த திசையை நோக்கி வருகிறதோ அந்த திசையை நோக்கி செல்வோம் என்று அரளி புஷ்பத்தை விட்டு கிளம்பினார்.
சரி, ஆ சரி, என்ன? சரி,
அடிமேல் அடி எடுத்து மெதுவாக நடந்து கண்டகை என்ற ஆற்றங்கரை ஓரத்திலே துண்ட மரத்தினுடைய அடிவாரத்திலே வந்து ஆடு மாடு மேய்த்துக் கொண்டிருக்கக்கூடிய மாயவனுடைய பாதத்திலே அத்தான் அவையோன பொத்துன்னு விழுந்தார்.
எப்படி? சரி, அத்தா அத்தா என்னை காப்பாத்துங்க அத்தா, என்னை காப்பாத்துங்க
என்னது காஃபி வேணுமா?
அத்தா. நான் தான் அத்தா, நான் தான்.
காப்பி ஆத்து.
காஃபி டீ எல்லாம் கேட்டாதான் கிடைக்கும், கேட்காம கிடைக்கும்.
எத்தா எத்தா காப்பி இல்லத்தா, என்ன காப்பாத்துங்க அத்தா.
கேட்டாலும் கிடைக்காது. அப்ப தொந்தரவு என்னது?
நான் தான் தான், நான் தான், நான் தான் தான் பார்வதி.
நான் தானே யாரு? பார்வதியை பாக்குறது. பார்வதி சாரி இல்ல உடுத்திருப்பா.
ஏதோ பார்வதிக்கு புருஷன் பரமசிவன் தான்.
பார்வதியா இருந்தா உள்ளே சாரி போடலாம், இல்லைன்னா சுடிதார் போட்டிருப்பாங்க, நைட்டி போட்டிருப்பாங்க.
எத்தான் எத்தான் மூச்சு மூச்சு மூச்சுன்னு வருது.
இவர் காய் வேஸ்ட் உடுத்திருக்க. ஏண்டா
எத்தான் தண்ணி கொண்டாங்கத்தான்.
என்ன என்ன?
எத்தான் என் நிலைமை எப்படி தெரியுமா? எத்தான்
ஆமா, நாம இந்த காரகத்துல எத்தனை காலமாகவும் ஆடு மாடு வைக்கிறோம்.
ஆமா.
ஒருவரும் இப்ப நம்முடைய பாதத்துல வந்து விழுந்தது இல்லையே.
ம்.
இது யாரா இருக்கும் என்று உருட்டி புரட்டி பார்க்கக்கூடிய சமயத்துல ஏன் தெரியுமா, ஏதாவது அடையாளம் இருக்கிறதால பார்க்கிறாரு.
எத்தான் உருட்டாருங்க, எத்தான் உருட்டாங்க. என்ன? ஆமா ஆமா ஆமா.
அந்த நேரத்துல முதுகிலே ஒரு மச்சரேகை இருப்பதை கண்டார்.
அடையாளம் யாருக்கெல்லாம் அடையாளம் இருக்கும்?
சரி, அடையாளமா இந்த மச்சரேகை இந்த உலகத்திலே மூன்று பேருக்கு உண்டு.
ஆ யாருக்கெல்லாம்?
அதாவது ஒன்று பஞ்ச பாண்டவர்கள். யாரு சொல்லுங்க பாப்போம்?
பஞ்ச பாண்டவர் யாரு?
தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
ஆமா, இவங்க பஞ்ச பாண்டவர்.
இந்த ஐந்து பேர்கள் நடுப்பிறந்தவன் யாரு?
நடு
யோ, நடுப்பிறந்தவராகி அர்ஜுனனுக்கு முதுகிலே மச்சம் இருக்கும், கையிலே காண்டிபம் இருக்கும்.
ஆ சரி,
இன்னும் வந்து கண்ணனாகிய நமக்கு உள்ளங்கையிலே சக்கராயுதம் போல மச்சம் இருக்கிறது.
ஆமா, எனக்கும் உள்ள கையில பச்சை சக்கராயம் போல இருக்கு.
உங்களுக்கு சக்கராயுதம் மாதிரியா இருக்கு. சக்கராயுதம் மாதிரி இருந்தா நீங்க கண்ணனாக முடியாது.
ஆமா இருக்க.
என்ன வந்து நமது வைத்தியநாயகி பரமசிவனுக்கு தானே உண்டு.
ஆ ஆமா
அவருக்கு முதுகிலே தான் மச்சம் இருக்கும்.
ஆமா நம்
சரி. இவருக்கு முதுகிலே இருக்க, ஆ இவருக்கு முதுகிலே மச்சம் இருக்கிறது.
ஆ எத்தான் எத்தான்
அப்பனா நம்ம மைத்திரன் தான் என்று வாரி எடுத்தார்.
அம்மா
அத்தானே பரமசிவா பரமசிவா சுவாமி அலைந்தலைந்தோ வருவதென்ன வருவதென்ன
பரமசிவம் ஏத்தானே பரமசிவம் பரமசிவம்
ஆமா பரமசிவா.
நானும் அலைந்தலைந்து வருவதென்ன வருவதென்ன
முத்தான முதற் பொருளே முதற் பொருளே சுவாமி முகமயந்தோ தெரிவதென்ன தெரிவதென்ன. ஆனா கந்தனை பேரெடுத்தோனே எடுத்தோனே சுவாமி கையில் மழு தரித்தோனே தரித்தோனே
எடுத்தோனே ஏ கந்தனை பெற்றெடுத்தோனே எடுத்தோனே
எடுத்தோனே.
ஏ கையில் மழு தரித்தோனே தரித்தோனே
கந்தனோட பங்கிலோரே பங்கிலோரே எல்லாருக்கும் இளையோனே இளையோனே. தேனாடோ சடையரனே சடையரனே உங்க சீர்பாத நோவானே நோவானே
சடையரனே தேராடு சடையரனே சடையரனே
ஆகா சடையரனே.
ஸ்ரீபாதோ நோவனே நோவனே
மாநாடோ சீர்கரங்கள் சீர்கரங்கள் மாறுபட்டு வருவதென்ன வருவதென்ன.
ஓஹோ அப்படி
ஆகா நேரதோட நெற்றி இல்லா நெற்றி இல்லா
நெற்றி எல்லாம்
வேர்வையவை சொறிவதென்ன சொறிவதென்ன
வேர்வை மணி நெற்றி எல்லாம் நெற்றி எல்லாம்
ஆமா நெற்றி எல்லாம்
என் வேர்வைதான் சொரிவதென்ன சொரிவதென்ன
நாமுலந்த வருவதென்ன வருவதென்ன எங்கள் நாயகமே பரமசிவா பரமசிவா. ஆமா மும்மூர்த்திக்கு முதல்வனான பகவானே.
அத்தா, மும்மூர்த்தினா மும்மூர்த்திகள்.
மும்மூர்த்தினா யாருன்னு? அதான் யாரு?
சிவன், சிவன், விஷ்ணு, பிரம்மா.
மூன்று மூர்த்தி. அப்படியா?
ஆமா, அவ- அவரு அந்த பேரை சொல்லி விட்டுருக்கம்மா.
அந்த குடகார மூர்த்தி
நாம
மும்மூர்த்திக்கு முதல்வனான பகவானே, இந்த தலையிலே சடை குலைந்திருக்கிறது, மோட்டாமரை சந்திரனை காணவில்லை, கொடுத்திருக்கக்கூடிய காவி வஸ்திரம் கிழிந்திருக்கிறது, தலையிலிருந்து கங்கையை காணவில்லை, நெற்றியிலே பூசிருக்கக்கூடிய விபூதி வியர்வையால விழுந்திருக்கிறது.
என்ன ஆமாத்தா, என்ன ஆமாத்தா, அவ்வளவு ஓட்டம் ஓடி இருக்கிறதா அத்தா.
சுவாமி என்ன நடந்துச்சு?
அத்தா, என் நிலைமை எப்படி தெரியுமா?
எப்படி தெரியும்? அது சொன்னாதான் தெரியும்.
ஒரு ஒரு ஆகாத அரக்கனுக்கு ஆகக்கூடிய வரம் கொடுத்து விட்டேன் அத்தா.
ஆகாத அரக்கன்னு தெரிஞ்ச பிறகு ஆகக்கூடிய வரத்தை கொடுத்தா தப்பு தானே சுவாமி?
அத்தான் என்ன நினைத்து பன்னிரண்டு வருடங்களாக அருந்தவம் செய்தான்.
ஆமா. என்ன? சரி,
அவன் தவத்தை வச்சு சிவலோகத்துக்கு அழைத்து வந்து உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டேன்.
அவன் என்ன கேட்டான்?
அவனோ தூண்டு விரலுக்கு தலையறுக்கக்கூடிய வரம் கேட்டான்.
நீங்க என்ன செய்தீங்க?
நான் வாரி வழங்கும் வள்ளல் அல்லவா?
ஆமா. ஆமா, நீங்க ஒரு வள்ளலா?
அப்படியே வள்ளல் அத்தா, நேரம் பார்த்து அடிக்காதுங்க அத்தா.
வள்ளலா? என்ன?
அத்தான், அதாவது நான் வாரி வழங்கும் வள்ளல், கேட்பவருக்கு கே- கொடுத்தபடி கொடுத்து விடுவேன்.
சரி, அடையப்பா,
அதே போல் நானும் தந்தேன் என்று சொல்லிவிட்டேன்.
அப்படியா?
கடைசியில் அவன் என்னையே தூண்ட வந்து விட்டான் அத்தான்.
இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்?
அத்தான், அவனை கொன்று என்னை காப்பாற்றுங்கள் அத்தான்.
என்ன? அந்த அரக்கனை நான் கொல்ல வேண்டுமே. ஆனா இங்கே நான் சும்மாவா நிற்கிறேன்? நான் ஆடு மாடு மேய்த்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய பசுக்களை தாங்கள் மேய்க்க வேண்டும்.
அப்படியா? அப்படியா அத்தான்?
ஆமா.
அத்தான், அதாவது நீங்க மேய்க்கன்னு சொல்றீங்களே, இந்த ஆடு மாடை நான் மேய்க்கவா அத்தா?
என்ன? ஆமா. என்ன?
நான் எப்படிப்பட்ட ஆளு அத்தான்?
நீங்க எப்படிப்பட்ட ஆளு?
அத்தா, அத்தா, ஆ
மாடு மேய்ப்பது மடையன், ஆடு மேய்ப்பது இடையன். எனக்கு ஆடு மாடெல்லாம் வைத்து பழக்கம் கிடையாது.
அப்படியா அத்தான்?
என்ன?
அப்படின்னா எனக்கு கொலை செய்தும் பழக்கம் கிடையாது அத்தான்.
ஆ சுவாமி, இந்த ஆபத்து வேலையில எப்படி சொல்லலாமா?
அத்தான், அப்படின்னா நான் ஆடு மாடு மேய்க்கிறேன், அதனுடைய லட்சணத்தை நான் கொஞ்சம் விவரமா சொல்லுங்க அத்தான்.
என்ன? சரி. ஆ, நான் இதுல முதல்ல நிறைய சாதங்கள் வைத்திருக்கிறேன் இல்லவா, அதை நான் முதல்ல சொல்லிக் கொடுக்கிறேன்.
ஆ, முதல்ல இதை நான் என்ன செய்யணும்?
முதல்ல என்ன செய்யணும் தெரியுமா? இந்த
இந்த தோல் தோல் பேக்கிற என்ன செய்யணும்?
தோல்வை இருக்கு பார்த்தீங்களா, அந்த தோல்லை போட்டுக்கோங்க.
சரி,
அப்புறம் இந்த சீக்குழலை வாயில வைத்து ஊத வேண்டும்.
அந்த இதுல இதுல ஏகப்பட்ட ஓ- துவாரம் இருக்குல்ல,
சரி. ஏழு சப்தஸ்வரங்கள் இருக்கிறது.
போய் சத்தம் சொ- இன்னொரு காரணம் சார்.
ஒரு கான மாசிதான் புல்மேயும், ஒரு கான வாச நிழலிலே போய் தூங்கும், ஒரு கான வாச மற்ற பசுக்களோடு விளையாடும், ஒரு கான வாசித்தா எல்லா கன்றுகாலிகளும் புறப்பட்டு தொழுவத்திற்கு சென்றுவிடும்.
ஆ, அப்படியா? எத்தான் இதுல ஒண்ணும் ஓடாதா?
என்ன? எத்தா இல்ல, எத்தா இல்ல, அத்தான்.
எத்தான் இதுல ஒண்ணு ஓடாதான்.
கூட வேகம்.
ஓடாது, இது தெய்வ பஸ்.
தெய்வ பசங்க அதோட லட்சணம் என்னத்தான்?
நெற்றியில் இருசிகள், வாயில் சப்த ரிஷிகள், வயிற்றிலே வாயுராஜன், கொம்பிலே யமன், தோளிலே துர்க்கை, கழுத்திலே மகாவிஷ்ணு பள்ளி கொள்ள மலை, வலதுகண் சந்திரகலை, இடதுகண் சூரியகலை, மாமிசம் சக்தி, பாதத்திலே குபேரன், உயிர் ஜீவனாகிய சிவன்.
ஆகா, அடா, ஓஹோ, அப்படியா? சரி, அப்புறம் இடதுகள், ஆ சரி, ஓஹோ, ஆ
நீங்கள் கண்கள் இரண்டில் இருப்பது கண்ணனாகி நான் இருக்கிறேன்.
சரி. அத்தான் மொத்தத்துல கைலாச மலையே இந்த பசுவில் அடக்கி விட்டீர்களே அத்தான்.
என்ன? ஆமா,
அப்படி என்றால் இந்த பசுவை மேய்ப்பது நான் பெருமைப்படுகிறேன்.
அப்படியா?
ஆ அத்தான்.
மைத்தனா காத்து நெல்லோ பசுநரையே கடையாலோ தடி பரம்பு
ஆ அது நல்லோ பசு நிறையை கடையானோ கை திரும்போ.
எண்ணியவன் சீர்பாதம் இறந்து நமஸ்காரம் செய்து நமஸ்காரம் பலது செய்து பலதும் செய்து தானவனை சடுதியிலே சடுதியிலே நமஸ்கார பலதும் செய்து தானவனை சடுதியிலே
ஓஹோ, ஆ ஓஹோ, ஆஹா, ஓஹோ,
உமக்காகவே நடந்த தான் நடந்து ஒரு கொலைகள் செய்தவனை செய்தவனை
இயம்மா தான் நடந்து, இங்கே உமக்காக தான் நடந்து தான் நடந்து, ஏ ஒரு குலைகள் செய்தவனே செய்தவனே.
ஆமா தான் நடந்து உமக்காகவே நடந்து ஒரு கொலைகள் செய்தவனை சமத்தாலே வென்று விட்டு வென்று விட்டு தான் வாரேன் என நடந்தான் என நடந்தான்.
ஓஹோ, ஆஹா,
சமத்தாலே வென்று விட்டு நான் வாரேன் என நடந்தான்.
ஓஹோ, அப்படி. ஆ
மாயவனாகிய கண்ணபிரான் பசுக்களை பரமனிடத்திலே ஒப்படைத்து விட்டு நரந்தி திருமால விடவிட்டு நாதனார் கொடுத்த வர சோதிக்க துறந்து வந்த வல்லரக்கரை கொல்ல துணிக்க ஏது வேஷம் கொள்வோம் என்று.
என்ன? சரி, ஆமா, ஆஹா.